வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்னைக்கு JVUlagathil நம்ம ஒரு குடமிளகா வச்சு ஒரு சட்னி செய்ய போகலாம். அது என்ன செய்யலாம், எப்படி செய்யலாங்கிறத நான் காட்டுறேன் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையானது வந்து உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடமிளகா வந்து ஒரு குடமிளகா மீடியம் சைஸ் குடமிளகா நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு 2 குட்டி தக்காளி, வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வெங்காயம். வாங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்க உளுத்தம்பருப்பை போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க பூண்டெல்லாம் அதில் போட்டுடலாம். பூண்டு வெடிக்கும், அதனால் கொஞ்சம் தள்ளி போய்க்கோங்க. குடமிளகா சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம குடமிளகா வச்சு சட்னி செஞ்சு கொடுத்தோன்னா தெரியாது. நான் குட்டி போடுங்கிறதுனால ஒரு கூடை அப்படியே சேர்த்துருக்கேன், ஒரு பல்ல. நீங்கள் பெரிய பூடை இருந்தால் ஒரு 4 பல்லு கூட இதுக்கு போதும். கடலைப்பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆகி வந்த பிறகு நம்ம அடுத்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்து, சின்ன வெங்காயமும் போடலாம், ஆனால் பெரிய வெங்காயம் போட்டாலும் சின்ன வெங்காயமும் டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு போட்டுக்கலாம். இது இப்போ வதக்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டு தான் குடமிளகா சேர்க்கணும். ஏன்னா குடமிளகா ஏற்கனவே நம்ம சாலட்ல எல்லாம் சாப்பிட்றது தான். லைட்டாக வதங்கினா போதும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி மட்டும் நல்லா கொலையாக வதக்கிக்கலாம். உங்களுக்கு புளிப்பு வேணும்னா நீங்கள் இன்னொரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து தக்காளி கொஞ்சம் 2 தக்காளி தான் போட்டிருக்கேன், புளிப்பு வேண்டான்னு. குடமிளகா வந்து காரம் தான், காரம் அந்த அளவுக்கு இருக்காது, பார்க்க தான் அப்படி பெருசாக இருக்கும். அதனால நம்ம காரம் மிளகாய் காரம் வந்து நான் ஒரு 6 மிளகா கிட்ட போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நசுக்கி பார்த்தா அது தோல்ல இருந்து வந்துருச்சு அப்படின்னாலே ஓரளவுக்கு நமக்கு வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம குடமிளகா எடுத்து வச்சுருக்க குடமிளகாவும் சேர்த்துக்கலாம்.
குடமிளகா சேர்த்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் அப்படி பரட்டி விட்டு அது வதங்கினாலே போதும். இப்போ ஓரளவுக்கு குடமிளகா வந்துருச்சு. குடமிளகா வந்து வதக்கப்பட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி தழை சேர்த்து அப்படியே ஒரு பரட்டு பரட்டி நம்ம இறக்கி விட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டாம்னா விட்டுறலாம். இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த சூட்லேயே பரட்டி விடுங்க. அது நல்லா சூட்லேயே இதாயிரும். நல்ல ஒரு வாசனை வரும் கொத்தமல்லி சேர்த்த உடனே. வருதா? குடமிளகா ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறவங்களுக்கு இப்படிதான் குடமிளகா நம்ம சேர்த்துக்க முடியும். இதுலேயும் விட்டமின் சி நிறையா இருக்கு. அதனால கண்டிப்பா ஒரு நாள் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல கடுகு உளுந்த பருப்பு தாளிச்சுக்கலாம். தாளிச்சுட்டு கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. கடுகு உளுந்து பொரிஞ்ச உடனே கருவேப்பிலையும் போட்டுடலாம். இதில் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துவோம். இப்போ வந்து நம்ம தாளிப்பை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ குடமிளகா சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் சொன்னாதான் தெரியும் இது குடமிளகா சட்னின்னு, அதெல்லாம் தெரியவே தெரியாது.